Praise the Lord. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, இதை அவர்கள் கேட்ட பொழுது இருதயத்திலே குத்தப்பட்டவர்களாகி பேதுருவையும் மற்ற அப்போஸ்தலரையும் பார்த்து, சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். கர்த்தருடைய வார்த்தையை பேதுருவானவன் எழும்பி யூதர்களுக்கு பிரசங்கித்த பொழுது அந்த பிரசங்கமானது கேட்டுக்கொண்டிருந்த அனைவருடைய இருதயத்தையும் குத்தினது. அவர்கள் குத்தப்பட்டார்கள். குத்தப்பட்ட பிறகு அவர்களுக்குள்ளாக ஒரு பயமும் திகிலும் நடுக்கமும் ஏற்படுகிறது. பிரியமானவர்களே, அவர்கள் மனம் திரும்ப ஆரம்பிக்கிறார்கள். பேதுருவையும் மற்ற சீஷர்களையும் பார்த்து கேட்கிறாங்க, ஐயோ நாங்க என்ன செய்யணும்? எங்களுடைய தவறுகளை எல்லாம் இப்பொழுதுதான் உணர்றோம். எவ்வளவோ நாங்கள் அறிந்தும் அறியாமலும் செஞ்சுட்டோம். இப்ப நாங்க என்ன செய்யணும்? எங்களுக்கு ஒரு தீர்வு சொல்லுங்க என்று கேட்கும் பொழுது பேதுரு சொல்லுகிறான், மனம் திரும்பி ஞானஸ்நானம் எடுங்க என்று சொல்லும் பொழுது அத்தனை பேரும் உண்மையாய் மனம் திரும்பி ஞானஸ்நானம் எடுக்கிறார்கள். பிரியமானவர்களே, அப்பொழுது சபையானது வளர்க்கப்பட்டது. சபையிலே கூட்டம் கூட்டமாய் ஆண்டவர் ஆத்துமாக்களை கொண்டு வந்து இணைத்தார். மூவாயிரம் ஐயாயிரம் என்று ஆயிரக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் ஜனங்களை கொண்டு வந்து ஆண்டவர் நிரப்பினார். பிரியமானவர்களே, ஆனால் இன்றைய நாட்களில சபையில பிரசங்கிக்கிற ஊழியக்காரருடைய பிரசங்கமானது, கர்த்தருடைய வார்த்தையானது ஒரு ஆத்மாவுடைய இருதயத்தை ஊடுருவி குத்தினதேயானால், இந்த பாஸ்டர் எப்ப பார்த்தாலும் என்னைய குத்தி குத்தி தான் பேசுவார், இவருக்கு வேற வேலையே இல்லையா, இந்த சபைக்கு தான் நான் வரணுமா, எனக்கு எத்தனையோ சபை இருக்குது, இதை விட்டுட்டு நான் எங்கனாலும் போவேன் என்று சொல்லி அந்த ஊழியருக்கு விரோதமாகவும் சபைக்கு விரோதமாகவும் முறுமுறுத்து எழும்புகிற கூட்டத்தை தான் இன்றைக்கு எல்லா இடங்களிலேயும் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தையை சுமந்து கொண்டு வருகிற ஊழியக்காரன் சாதாரணமாய் தன் இஷ்டத்தின்படி பேச முடியாது. முந்தின நாள் இரவு முழுவதும் தேவ சமூகத்திலே காத்திருந்த ஆண்டவரே, காலையில உங்க பிள்ளைகளுக்கு முன்னாடி நாங்க நிக்க போறோம், என்னைய உம்முடைய பிரசன்னத்தினால நிரப்புங்க, ஜனங்களுக்கு என்ன வார்த்தையை கொடுக்கணும்னு நீங்க இப்பொழுது என்னோட இடைப்படுங்கள் என்று கேட்டு காத்திருந்துதான் தேவ சமூகத்துல இருந்து கர்த்தருடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டு வருகிறோம். பிரியமானவர்களே, அந்த வார்த்தை ஒரு மனுஷனுக்குள்ளாக குத்தினதேயானால் மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எச்சரிக்கிறார் என்கிற எச்சரிப்பின் சத்தத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். வருகிற விசுவாசிகள் என்ன மனநிலைமையோடு, என்ன சூழ்நிலையோடு, சிந்தனையோடு வராங்கன்னு ஊழியருக்கு தெரியாது, ஆண்டவர் அறிந்திருக்கிறார். அதனாலதான் அதற்கேற்ற வார்த்தையை பரிசுத்த ஆவியானவர் கொடுத்து அனுப்புகிறார். பிரியமானவர்களே, இப்படியாய் உணர்வற்ற ஒரு கூட்டமும் மற்றொரு கூட்டம் உண்டு. எத்தனை வார்த்தைகளை கேட்டாலும் நான் இப்படியே தான் இருப்பேன், நான் அசைய மாட்டேன், என்னையவ அசைக்க பாக்குறீங்க, உங்களால முடியாது, இதே மாதிரி தான் இருப்பேன் என்று சொல்லி இன்னொரு கூட்டம். இந்த இரண்டு கூட்டமும் எந்த சபையில இருக்கிறதோ அந்த சபையில குள்ள நரியை போல அவர்கள் செயல்படுகிறார்கள் பிரியமானவர்களே. அந்த சபையின் வளர்ச்சியை தடுக்கிற சத்துருக்களாய் இருக்கிறார்கள் பிரியமானவர்களே. ஆனபடினால வேத வசனமானது நம்மை எச்சரிக்கிறதையானால், நம்மை குத்துகிறதையானால் நாம் மனம் திரும்ப வேண்டும் என்கிற தேவனுடைய எச்சரிப்பின் சத்தமாய் நாம் பார்க்க வேண்டுமே தவிர, ஆண்டவருக்கு விரோதமாய் எழும்புவோமேனால் பாதிப்பு ஊழியக்காரருக்கு அல்ல, சபைக்கு அல்ல, எழும்புகிற ஆத்துமாவுக்கு தான் பாதிப்பு என்பதை நாம் நிதானித்து அறிந்து கொள்வதில் மிகவும் கவனமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். வசனத்தை கேட்போம், அதன்படி நம்மை மாற்றிக்கொள்ளுவோம், சபைக்கு தூண்களாய் நிற்போம். அப்பொழுது சபையில பெரிய அசைவை நாம் காண முடியும். கர்த்தர்தாமே நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.